இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க. அடர் நடவு முறையில் ஒரு பயிரை வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் மனசில் பொதுவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அடர் நடவு முறை அப்படிங்கிறப்ப ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பயிர்களை விட அதிகமான பயிர்கள் இருக்கும். அப்போ அதிகமான உணவு தரணும், அதிகமான கட்டமைப்பு இருக்கணும். அப்போ நம்மளோட பயிர்களுக்கு என்னென்ன நம்ம நிலம் சார்ந்து என்ன வகையான நிலம், அந்த நிலத்துக்கு இப்போ செம்மண்ணா, செம்மண் சரளையா, மணலா, களிமண்ணா, நல்லா வளரக்கூடிய இடமா, என்ன எந்த மாவட்டம், அந்த மாவட்டத்தோட தன்மை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய மட்கு பொருளோட அளவு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த இடுபொருள்களை கூடுதலாக நம்ம தயாரித்து வைக்கணும். ஃபஸ்ட்டு தயாரித்து வச்சாலே ஜெயிச்சிடலாம். இங்கே என்ன பிரச்சனை நமக்கு அப்படின்னா, இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரை கையில் எந்த பொருளும் இல்லாமல் விவசாயம் பண்ணுறது அப்படி இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் வந்து எந்த பொருளாக இருந்தாலும் இப்போ திடப்பொருள்கள் அப்படிங்கிறப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம் கீழே கொடுக்கலாம், மண்புழு உரம் கொடுக்கலாம், அப்புறம் ஹியூமிக் பவுடர் கொடுக்கலாம். இதெல்லாம் கீழே கொடுக்கறது, அடி உரமாக கொடுக்கறது, வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கலாம். இது இல்லாமல் திரவங்கள் அப்படின்னா மீனமிலம், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல், ஹியூமிக் அமிலம், ஜீவாமிர்தம், அமுத கரைசல் இது கொடுக்கறது. இதை தயார் பண்ணணும், கொடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்த விஷயம், பூச்சிகள் கடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக வரப்பில் பத்தடிக்கு ஒன்று அல்லது ஏழு அடிக்கு ஒன்று ஆமணக்கு விதைகளை நடணும். கண்டிப்பாக நடணும். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நடணும். பாதி பிரச்சனை சரியாயிரும். சூரிய ஒளியில் கூடிய விளக்கு பொறி வாங்கி வைக்கணும். குறைஞ்சபட்சம் ரெண்டு அல்லது நாலு நாலு வைக்கிறது நல்லது. அப்படி வைக்கிறப்ப அது உங்களுக்கு நன்மை தரும். அதுலேயே வந்து தட்டை பயிர் நம்ம வேலி பயிராக வரப்புகளில் நட்டுக்கணும். சீரான இடைவெளியில் நட்டு முடிய முடிய நட்டுக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான தொல்லை இல்லாமல் வருங்க. பூச்சிகள் அதிக பூச்சிகள் இல்லாத நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு அமைப்பு கிடைக்கும். இந்த கட்டமைப்பு முக்கியம். ஒரு தோட்டத்தை பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு ஆமணக்கு, கீழே தட்டைப்பயிறு, உள்ளே கொய்யா இருக்குது. இந்த கொய்யாக்குள்ளே நாலஞ்சு இடத்துல சூரிய ஒளியிலையும் கூடிய விளக்கு பொறி வச்சுருக்கோம். பெருசாகிறப்ப பழங்கள் வர ஆரம்பிச்சிருக்கோம், பழ ஈக்கான பொறிகள் வைக்கணும். இப்படி வச்சுட்டோம்னாலே நமக்கு வந்து ஒரு நம்மளுடைய ச நம்மளுடைய உடல் உழைப்பை குறைக்கிற மாதிரியான கட்டமைப்பை ஏற்படுத்திக்கணும். இது ரெண்டாவது. அடுத்து மூணாவது அப்படிங்கிறப்ப அழுகலுக்கான அழுகல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? முதல் வந்து முறையாக தண்ணீர் பாய்ச்சும் கருவிகளை சொட்டு நீர் பாசனம் எப்படி அமைச்சுக்கணும், அது சரியாக வேலை செய்கிறத உறுதிப்படுத்துறது.
இப்போ வேளாண்மை பொறியியல் துறையில் உங்களுக்கு மொபைல்லே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அமைப்புலாம் வந்திருக்குங்க. அதெல்லாம் வச்சுக்கலாம். என்னென்ன சின்ன சின்ன கருவிகள் வேணும் களை எடுக்கிறதுக்கு? ஒன்று ப்ரஷ் கட்டர் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா ப்ரஷ் கட்டரில் ஒரு களையை வெட்டும்போது அது வந்து மண்ணுக்கு உரமாகும். அப்போ ப்ரஷ் கட்டர் வச்சுக்கலாம், அல்லது வந்து சின்ன பவர் வீடர் வாங்கி வச்சுக்கலாம். அதை நம்ம அதாவது இந்த மூணு ஹெச்பியில் ஓடுற மாதிரி அதை நீங்கள் ஓட்டிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி கவாத்து பண்ணக்கூடிய, முக்கியமாக கவாத்து பண்ணக்கூடிய கத்திரிக்கோள்கள் வாங்கி வச்சுக்கிறது, அதை எப்படி கட் பண்ணணும்னு தெரிகிறது, எப்படி தூக்கி நிமித்தி வைக்கணும், அதுக்கு என்ன விதமான அந்த கவைகள் கொடுத்து வச்சுக்கணும், அஞ்சடி உயரத்துக்கு மேலே போகாமல் அதே நேரத்தில் நிறைய கிளைகளோட எப்படி ஒரு இது பண்ணுறது, அந்த தொழில்நுட்பம்லாம் கற்றுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. நிறைய பேர் நிறைய ஆலோசனைகள் இருந்தாலும் அதில் எது சரியான ஆலோசனை அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி கண்டுபிடிச்சி செய்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள். ஆனால் இது வந்து அடிப்படையான விஷயங்கள். இந்த கட்டமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் இது பண்ணலாம். அது பேர் என்னது, அடர்நடவு பண்ணலாம். அடர்நடவு அப்படிங்கிறப்போ ஒரு செடி இன்னொரு செடியை தொடாமல் பார்த்துக்கிறது, அதை கட் பண்ணணும். அதுலேயும் எதை கட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். தின்னிங்னு இருக்குங்க ரெண்டாவது, தேவையில்லாத இலைகளை க எடுத்து விடுறது, பார்க்க அப்படியே சூரிய ஒளி செடிகளுக்குள்ளே போகிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்துறது, காற்று போகிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்துறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அந்த கழிவு பொருள்களை உரமாக்குறது உரமாக்குறது அது இயல்பாகவே மண்ணில் வேமை வளர வைக்கிறது. அதுக்கு தான் நம்ம மறைமுகமாக நம்ம இந்த குழுவில் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு அதிகமாக ஜீவாமிர்தம் பயன்படுத்துறது, கடலை புண்ணாக்கு பயன்படுத்த வைக்கிறது, ஹியூமிக்கை பயன்படுத்த வைக்கிறது, அடி உரம் போட வைக்கிறது, இப்படிலாம் பண்ண பண்ண மண்ணில் வேம் வந்துடும், மண்ணில் ஒரு காற்றோட்டம் வந்துடும், மண்ணில் ஒரு சத்து அதுவாக ஜென்ரேட் ஆகிற கண்டிப்பாக வந்துடும். அப்போ நம்ம வந்து செலவு அதிகம் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. குறிப்பிட்ட செலவுகள் மட்டுமே பண்ணாலே ஜெயிக்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னால நம்ம ஒரு அடர் நடவுல ஜெயிக்க முடியும். சரிங்களா? இதுக்கு இல்லாமல் ஆலோசனைகள், எந்தெந்த டைமில் என்னென்ன பிரச்சனைகள், அதை டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து காட்டி அதை வாங்கி அதை செஞ்சிடணும். அதே மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பிரச்சனை வரும், கொய்யாவை பொறுத்தளவில் வெயில் காலத்தில் என்ன பிரச்சனை வரும், மழைக்காலத்தில் என்ன வரும், வசந்த காலத்தில் என்ன பிரச்சனை வரும், இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். என்னென்ன நோய்கள் இருக்குது, என்னென்ன பூச்சி தாக்கம் இருக்குது, அதில் எது நமக்கு தாக்கும், அதோட விளைவு எப்படி இருக்கும், சத்து குறைபாடு எப்படி இருக்கும், நியூட்ரியன் டெஃபிஷியன்சி அதை எப்படி சரி பண்ணுறது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கணும், அல்லது ஃபோட்டோ எடுத்து நம்ம மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கணும். அப்படி பார்த்தாலே டக்குன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு தெரியணும், மிச்சத்தை கேட்டுக்கலாம். உடனேக்கு உடனே நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த மாதிரி செய்யுங்க. சந்தேகங்கள் எதுனாலும் கேளுங்க. கேட்கணுங்கிறதான் குழுக்களில் இருக்கக்கூடிய அடிப்படை விஷயம். கே கேட்கணும்.
நிறைய பேர் வந்து நான் தெரிஞ்ச மாதிரியே இருக்கிறது அல்லது வந்து தெரிஞ்சுக்க கேட்டால் சங்கட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது, அப்படிலாம் செய்யக்கூடாது. வருமான இழப்பு ஏற்பட்டுரும். சரிங்களா? ஒரு பயிர் வைக்கிறோன்னா அந்த பயிர் எவ்வளோ லாபம் தரணுமோ அந்த லாபத்தை தரணும். இவ்வளோ கிலோ கொய்யா கொடுக்கணும்னா இவ்வளோ கொய்யா கொடுக்கணும், தொடர்ந்து கொடுக்கணும், ஏற்றுமதி தரத்தில் இருக்கிற மாதிரி வரணும், ஒரே வெயிட் வரணும், அந்த அதோட ரகத்துக்கேற்ற தன்மையோடு வரணும். இதெல்லாம் ஆய்வு செஞ்சு எது இலக்கோ அந்த இலக்கை அடையிற மாதிரி ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்யணும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. நன்றிங்க.